அனைவருக்கும் வணக்கம். summer-ஐ சமாளிப்பது எப்படின்று எனக்கு தெரிஞ்ச சில டிப்ஸை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு விருப்பப்படுகிறேன். வெயில் காலத்தில் காலையில் பதினோரு மணிலேருந்து சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் வெளியில் போக வேண்டாம். அப்படி போகணுன்ற அவசியம் ஏற்பட்டால் கட்டாயம் குடை எடுத்துகிட்டு போங்க. சன்ஸ்கிரீன் லோஷன் யூஸ் பண்ணுங்க. வெயிலில் போயிட்டு வந்த உடனேயே நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, ஃப்ரிட்ஜை திறந்து ஐஸ் வாட்டர், கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி ஏதாவது குடிக்கிறோம். அது மிக தவறான பழக்கம். ஏன்னா வெளியில் போயிட்டு வந்த உடனே நம்ம உடல் சூடு அதிகமாக இருக்கும். உடனே கூல் வாட்டர் குடித்தா ஸ்ட்ரோக் வர சான்சஸ் அதிகம். ஸோ வெளி வெயிலில் போயிட்டு வந்த உடனே ரூம் டெம்பரேச்சரில் ஆஃப் அன் ஹவர் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் கூலிங் வாட்டரோ ஆர்டினரி வாட்டரோ குடிக்கலாம். கோடை காலத்தில் நம்ம உணவு பழக்கத்தில் மோர், தயிர் அவசியமாக சேர்த்துக்கணும். ஒவ்வொருத்தரும் ரெண்டு லிட்டருக்கு அதிகமாக தண்ணி குடிக்கணும். காலையில் எந்திரிச்ச உடனேயே நம்ம உச்சந்தலையில் தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிக்கணும். இதனால் உடல் சூடு நல்லா குறையும். சீசனல் ஃப்ரூட்ஸ், கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய பழங்களான முலாம்பழம், நொங்கு, தர்பூசணி போன்ற பழங்களை நம்ம உணவில் அதிகமாக எடுத்துக்கணும். பருத்தி ஆடைகளை அதிகமாக யூஸ் பண்ணணும். அடர்த்தி குறைவான நிறம் கொண்ட பருத்தி ஆடைகளை அணியணும். வெளியில் சாப்பிட்றத குறைச்சிக்கணும். வீட்டிலேயே காரம், புளிப்பு, உப்பு குறைவாக சாப்பிடணும். நம்ம உடல் சூட்டை அதிகமாக்கக்கூடிய பல சில வகையான பழங்கள் இருக்குது. அந்த மாதிரி பழங்களை குறைவாக எடுத்துக்கணும். கோடை காலத்தில் தன் சுத்தம் மிகவும் அவசியம். தான் குடும்ப சுத்தத்தையும் பார்த்துக்கிட்டு குழந்தைகளோட சுத்தத்தையும் அவங்களுக்கு எடுத்து கூறி எப்படி கோடை காலத்தில் நடக்கணும்னு குடும்ப உறுப்பினர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டியது நம்ம கடமை. எல்லாரும் வீட்டுக்கு ஒரு மரம் வளங்க, இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள்.